السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتين من كل فج عميق. صدق الله العلي العظيم. அனைத்து புகழும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தானது. சலாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியன்கள், தபு தாபியன்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, துல்காதாவினுடைய மாதம் துவங்கி இருக்கிறது. இஸ்லாமிய மாதங்களில் புனிதம் நிறைந்த மாதங்களாக நான்கு மாதங்கள், அதில் துல்காதா மாதமும் முக்கிய இடத்தை பெறுகிறது. துல்காதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம், ரஜப் என்கிற நான்கு மாதங்கள் அது புனிதப்பட்ட மாதங்களாக இருக்கிறது என்று இஸ்லாம் சொல்லித் தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தில் தான் உம்ராவிற்கும் ஹஜ்ஜுக்கும் புறப்பட்டார்கள் என்கிற செய்தி பிரபல்யமானது. பல்வேறு நாடுகளிலிருந்தும் ஹஜ்ஜை நோக்கி புறப்படுகிற காலகட்டம் இது. ஹாஜிமார்கள் தங்களுடைய ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றுவதற்காக பல்வேறு இடங்களிலிருந்தும் பல்வேறு சிரமங்களை தாண்டி தங்களுடைய வேலைகளை ஒத்தி வைத்துவிட்டு தங்களுடைய அந்த கடமைகளை செய்வதற்காக புறப்பட இருக்கிறார்கள், புறப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த வருடம் ஹஜ்ஜு செய்யக்கூடிய அந்த ஹாஜிமார்களினுடைய ஹஜ்ஜை ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக ஆக்கி அருள் புரிவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹஜ்ஜு கடமையாக்கப்பட்ட இன்னும் ஹஜ்ஜு செய்வதற்குண்டான சிறப்புகள் குறித்து ஹதீஸுகள் பலதில் நமக்கு விளக்கம் தந்திருக்கிறார்கள்.
பொதுவாக இந்த ஹஜ் என்பது இருக்கிறதே, குறிப்பிட்ட இடத்தில், குறிப்பிட்ட காலகட்டத்தில், குறிப்பிட்ட நேரத்தில் சில வார்த்தைகளை, குறிப்பிட்ட சில வார்த்தைகளை சொல்லி நிறைவேற்றப்படுகிற ஒரு அமலாக இருக்கிறது. தொழுகை உலகெங்கிலும் எங்கு வேண்டுமானாலும் தொழுது கொள்ளலாம். சுத்தமான இடமாக இருக்கிறதா, அது மண்ணாக இருந்தாலும் தரையாக இருந்தாலும் நாம் தொழுது கொள்ளலாம், நம்முடைய தொழுகை நிறைவேற்றப்பட்டுவிடும். ஆனால் ஹஜ் என்பது இருக்கிறதே, நாம் நம்மிடத்திலே நம்முடைய இடத்திலே இருந்து கொண்டு அந்த ஹஜ்ஜுடைய கடமை நிறைவேற்ற முடியுமா? கஅபா அல்லாத மற்ற இடங்களுக்கு போய் அந்த கடமையை நிறைவேற்ற முடியுமா என்று கேட்டால் கிடையாது. சரி, கஅபாவுக்கு நான் போகிறேன், துல்ஹிஜ்ஜா மாதம் இல்லாமல், குறிப்பிட்ட அந்த நான்கு ஐந்து நாட்கள் இல்லாமல் வேறு நாட்களில் நான் அதே அமலை, ஹஜ்ஜுடைய அமலாக சொல்லித்தரப்பட்டிருக்கிற அந்த அமலை நான் செய்கிறேன் என்றால் நான் ஹஜ்ஜு செய்தவனாக ஆகுவேனா என்று கேட்டால் நிச்சயம் கிடையாது. குறிப்பிட்ட காலகட்டத்தில் அந்த கஅபத்துல்லாவில் குறிப்பிட்ட சில ஆடையை அணிந்தவர்களாக, எஹ்ராமுடைய ஆடை அணியாமல் வேறு எந்த ஆடையும் செய்த ஒரு கட்டிய ஒரு மனிதர் தவாஃபினுடைய நன்மையை பெற முடியாது. தல்பியாவினுடைய வார்த்தைகளை மொழிந்தவர்களாக அங்கு அத்தனை லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடினாலும் பல்வேறு நாடுகளை சார்ந்தவர்கள், நிறத்தை சார்ந்தவர்கள் அங்கு வந்து சேர்ந்தாலும் எந்த விதமான சலசலப்பும் இல்லாமல் அல்லாஹு தாலா ஒரு அமைதியின் பூங்காவாக அந்த இடத்தை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். ஒரு பரக்கத்தான இடம் என்கிறான் ரப்புல் ஆலமீன். மக்கா என்பது இருக்கிறதே, உலகத்தார்களுக்கு ஆலமீன் வ ஹுதல்லில் ஆலமீன், உலகத்தார்களுக்கு அது நேர்வழி காட்டக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் முபாரக்கன், அது பரக்கத் பொருந்தியதாகவும் இருக்கிறது. அது எந்த இடம் என்று சொன்னால் கஅபத்துல்லாவிலே, மக்காவில் இருக்கக்கூடிய அந்த புனித ஆலயமாக இருக்கக்கூடிய அந்த கஅபத்துல்லா தான் முதலாவதாக கட்டப்பட்ட அந்த ஆலயம்தான் பரக்கத்திற்குரியதாகவும் உலக மக்களுக்கு நேர்வழியை தரக்கூடியதாகவும் இருக்கிறது என்று அல்லாஹு தாலா புகழ்ந்து பேசுகிறான். இன்னும் அந்த ஹஜ்ஜுடைய காலத்தில் குறிப்பிட்ட சில நேரங்களில் செய்யப்படுகிற இந்த ஹஜ்ஜினுடைய அமல்கள், குறிப்பிட்ட சில அமல்கள் மட்டும்தான் ஹஜ்ஜுடைய அமல்களாக இருக்கிறது. அரஃபாவுடைய வெளியில் தங்குவதாக இருக்கட்டும், சழி செய்வதாக இருக்கட்டும், ஷைத்தானுக்கு கல்லெறிவதாக இருக்கட்டும், தவாஃபினுடைய செயல்கள் என குறிப்பிட்ட சில அமல்கள் குறிப்பிட்ட காலகட்டத்தில் குறிப்பிட்ட சில இடங்களில் செய்யப்படுகிற இந்த ஹஜ் அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு அமலாக இருக்கிறது. யார் உடல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் அதற்கு தகுதி பெறுகிறாரோ அவர் உடனடியாக அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றட்டும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்கிற ஆசை ஆவல் எல்லோருக்கும் உண்டு.
அந்த வசதி வந்ததற்கு பிறகும் ஏன் நாம் தாமதப்படுத்துகிறோம் என்றால் அதற்கு சில காரணங்கள் இருக்கலாம். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு போகலாம், ஒரு சில தேவைகளை நிறைவேற்றிவிட்டு நாம் போகலாம் என்கிற அந்த சில காரணங்களால் நீங்கள் தள்ளி போட வேண்டாம். உடல் வலிமை இருக்கிறதா, உடல் ஆரோக்கியம் இருக்கிறதா, வசதி வாய்ப்பு இருக்கிறதா, உடனே அந்த ஹஜ்ஜை செய்யுங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு மனிதருக்கு ஹஜ்ஜு கடமையாகி விட்டதற்கு பிறகு சாதகமான வாய்ப்புகள் இழந்து விடக்கூடாது, உடனே அதை நிறைவேற்ற வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி சொன்னார்கள். மன் அராதல் ஹஜ்ஜ ஃபல்யதஅஜ்ஜல், அவள் அதை உடனடியே நிறைவேற்றட்டும் ஹஜ்ஜை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள். அல்லாஹ் நமக்கு தந்த இந்த உலகியல் ரீதியான எல்லா விதமான பொருளாதார நன்றி செலுத்துவதற்காகவும், உடல் ரீதியான எத்தனையோ நியமத்துகளை அல்லாஹ் நமக்கு தந்ததற்கு நன்றி செலுத்தும் முகமாக இந்த ஹஜ்ஜை நாம் ஆக்க வேண்டும். ஒரு இறை முஹப்பத்தினுடைய பயணமாக இந்த ஹஜ்ஜுடைய பயணம் இருக்கிறது. அல்லாஹ் கட்டிய முதல் ஆலயம் இது, கஅபத்துல்லா இது நபிமார்களால் கட்டப்பட்டிருக்கிறது, மலக்குமார்களால் தவாப் செய்யப்பட்ட ஒரு இடமாக இருக்கிறது, பரக்கத்தான பூமியாக இருக்கிறது. அந்த பூமிக்கு நான் செல்கிறேன், அல்லாஹ் பாதுகாத்த ஒரு இடத்தை நான் பார்க்கிறேன், அதனுடைய ஹஜர் ரசூலுடைய கல்லை நான் முத்தமிடுகிறேன், அந்த பூமியை நான் கஅபத்துல்லாவை தவாப் செய்கிறேன். வேறு எங்கும் தவாப் செய்வதற்கு மார்க்கம் அனுமதி தரவில்லை. கஅபத்துல்லா தவிர வேறு எந்த இடத்திலேயும் தவாப் என்கிற அமல் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு குறிப்பிட்ட அமலாக இருக்கக்கூடிய அந்த தவாப் என்கிற அமலையும் நீங்கள் கஅபத்துல்லாவில் வந்து நிறைவேற்றுகிற போது அல்லாஹ் ஏராளமான நன்மைகளை தருகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு சிறப்புகளை சொல்லித் தந்தார்கள். அல்லாஹ்வுடைய விருந்தாளிகள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். விருந்தாளிகள் என்றால் அல்லாஹுவால் கண்ணியப்படுத்தப்படுவதற்கு தகுதியானவர்கள், நிச்சயமாக அவர்கள் அல்லாஹுவால் சங்கைப்படுத்தப்படக்கூடியவர்கள். ஒரு இடத்திற்கு நாம் செல்ல வேண்டும் என்றால் அழைப்பு வந்து போனால் அது ஒரு கண்ணியமான ஒரு நிகழ்வாக இருக்கும். ஒரு தொழுகைக்கு நாம் அழைக்கப்பட்டு தான் வருகிறோம். ஹையால ஸலா, தொழுகையின் பக்கம் வாருங்கள் என்று முஅத்தின் குறிப்பிடுகிறார். இதோ வந்து விட்டேன் என்று நாம் வருகிறோம். இந்த ஹஜ்ஜுக்காக நமக்கு ஒரு நபி அழைத்திருக்கிறார், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவர்களை அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டான், வஅத்தின் ஃபின்னாசி பில் ஹஜ், ஹஜ்ஜை கொண்டு நீங்கள் மக்களை அழையுங்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிட்டான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலகட்டம் ஒரு பாலைவனம், மக்கள் யாருமே இல்லை, வெட்ட வெளியாக இருக்கிறது. அப்படிப்பட்ட நேரத்தில் அல்லாஹ் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிடுகிறான், மக்களை அழையுங்கள். வஅத்தின் ஃபின்னாசி பில் ஹஜ் யஅதூக மனிதர்கள் வருவார்கள், உங்களுடைய அழைப்பிற்கு பதில் சொல்வார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய பெரும் பாக்கியம், என்னுடைய அடியார்கள் உங்களுடைய அழைப்பிற்கு பதில் சொல்ல வருவார்கள், இந்த பூமிக்கு வருவார்கள், நீங்கள் அழைப்பு கொடுங்கள் என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா கட்டளையிடுகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அழைக்கிறார்கள், எல்லோரும் ஹஜ்ஜுக்கு வாருங்கள். அதனால்தான் ஹாஜிகள் இங்கிருந்து புறப்படுகிற போதும் சரி, அங்கு போனதற்கு பிறகும் சரி, தல்பியா என்கிற அந்த முழக்கத்தை, இதோ வந்துவிட்டோம், லப்பைக் என்றால் இதோ வந்துவிட்டோம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக அல்லாஹு தாலா எங்களுக்கு அழைப்பு தந்தானே அழைப்பு தந்தானே அந்த அழைப்பை ஏற்று நாங்கள் இப்போது வந்துவிட்டோம், ஹஜ்ஜினுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்கு வந்துவிட்டோம் என்று நாம் அனைவரும் அந்த லப்பைக் என்கிற அந்த வார்த்தையை சொன்னவர்களாக ஹாஜிமார்கள் போவார்கள் அந்த புனித பூமிக்கு என்பதாக நாம் பார்க்கிறோம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன்றைக்கு அழைப்பு கொடுக்கிறார்கள், அந்த பூமியை பரக்கத்தான பூமியாக ஆக்கு என்கிறார்கள். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்ற இடத்தை மகாம் இப்ராஹிம் என்கிற புனித ஸ்தலமாக அல்லாஹு தஆலா ஆக்கி வைக்கிறான். இன்னும் அவர்களுடைய மனைவிமார் மனைவி மக்கள் தங்களுடைய பிள்ளைக்காக ஓடிய அந்த ஓட்டத்தை அல்லாஹு தஆலா அமலாக ஆக்குகிறான். இப்படி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹஜ்ஜுக்கும் ஏராளமான தொடர்பு உண்டு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்ந்த காலத்தில் பல்லாண்டுகளுக்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அதை அமலாக அல்லாஹு தஆலா சொல்லித் தருகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வாழ்ந்து மரணிச்சுட்டாங்க. ஆனாலும் அவர்கள் செய்த நற்செயல்கள் என்றைக்கும் மரணிக்க கூடாது, அது கியாமத் வரைக்கும் அடையாளப்படுத்த வேண்டும், அது கியாமத் வரைக்கும் உயிர் உள்ளதாக உயிரோட்டம் உள்ளதாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா தீர்மானித்து விட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லித் தருகிறான். ஹஜ்ஜினுடைய கடமைகளை எவ்வாறு நிறைவேற்ற வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள் என்று பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, பல்வேறு நிறத்தை சார்ந்தவர்கள், பல்வேறு மொழிகளை சார்ந்தவர்கள் ஒன்று கூடுகிற ஒரு புனித இடம் ஹஜ். அந்த ஹஜ்ஜினுடைய இடத்தை அல்லாஹு தாலா பரக்கத்தான பூமி என்கிறான். அப்படிப்பட்ட அந்த ஹஜ்ஜு எல்லா காலத்திலேயும் கஅபத்துல்லா என்பது எல்லா காலத்திலேயும் தவாப் செய்யப்பட்டு கொண்டே இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எப்போது தவாப் நிறுத்தப்படுகிறதோ அப்போது கியாமத் வந்துவிடும். கியாமத் என்பது தவாப் நிறுத்தப்படுகிற வரைக்கும் கியாமத் என்பது வராது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னும் சொன்னார்கள், குறிப்பிட்ட சில நாட்டை சொல்லி அபிசீனி நாட்டிலிருந்து மெலிந்த காலுடைய மனிதர்கள் வருவார்கள், அவர்கள் கஅபத்துல்லாவை இடிப்பார்கள். தவாஃப் நடைபெறாத அந்த காலகட்டத்தில் கஅபத்துல்லாவை சேதப்படுத்துவார்கள், இடிப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அவர்கள் ஒவ்வொரு செங்கலையாக உருவதை போல உண்டான காட்சி என் கண் முன்னால் நிற்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு எடுத்து சொல்கிறார்கள். இப்போ இவ்வளவு பெரிய ஒரு பிளான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து துவங்கி அந்த இடத்தை அல்லாஹ் தஆலா ஒரு புனிதமான பூமியாக ஆக்கி அதனுடைய முடிவு எவ்வாறு இருக்கும், யாரின் மூலமாக இருக்கும், யாருக்கு மூலமாக அதை பாதுகாப்பு கொடுப்பான் என்பது உட்பட அனைத்து செய்திகளையும் அல்லாஹு தஆலா தீர்மானித்தான். அப்படிப்பட்ட அந்த ஹஜ்ஜுக்கு யாரை அல்லாஹு தஆலா நாடுகிறானோ அவர்களை மட்டும்தான் அழைக்கிறான். பணமுள்ளவர்கள் பல்வேறு நபர்கள் தாமதப்படுத்தியதால் அந்த வாய்ப்பு இல்லாமல் மண்ணறைக்கு போனவர்கள் ஏராளம். எத்தனையோ வாய்ப்புகளை அதை இழந்தவர்களாக போக முடியாதவர்கள் எத்தனையோ பேர். எனவே அல்லாஹ்விடத்திலே நாம் முதலாவதாக துவா செய்கிறோம். யா அல்லாஹ், அந்த ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தருவாயாக என்கிற அந்த துவாவோடு, ஆசையோடு, முயற்சியோடு நாம் இருக்கிற போது நாம் எல்லோருக்கும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த வாய்ப்பை தருவான் என்பதில் சந்தேகம் இல்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, அம்ரு இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை வருவதற்கு முன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து சொன்னார்கள், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன், இப்போது ஏற்றுக்கொண்டு விட்டேன், எனக்கு ஒரே ஒரு வாக்கு மட்டும் தாருங்கள், என்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டதாக ஒரு நற்செய்தியை சொல்லுங்கள், நான் எத்தனையோ பாவங்களை செய்திருக்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து சொல்கிற போது அம்ரு இப்னு ஆஸ், அம்மா அலிம்த, உங்களுக்கு தெரியாதா, நீங்கள் அறியவில்லையா, அன்னல் இஸ்லாம யஹ்திமு மா கான கப்லஹு, இஸ்லாம் என்பது இருக்கிறதே, அந்த இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்னால் ஒரு மனிதர் செய்த எல்லா பாவங்களையும் அந்த இஸ்லாம் என்பது அழித்துவிடும். வன்னல் ஹிஜ்ரத தஹ்திமு மா கான கப்லஹா, ஹிஜ்ரத் என்பது இருக்கிறதே, மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி புறப்பட்ட அந்த ஹிஜ்ரத் என்கிற அமல் இருக்கிறதே, ஹிஜ்ரத்திற்கு முன்னால் மனிதர்கள் செய்த எல்லா பாவங்களையும் அழித்து விட்டது. அதுபோல் நபி அவர்கள் அந்த பட்டியலை தொடர்ந்து சொன்னார்கள், வன்னல் ஹஜ்ஜ யஹ்திமு மா கான கப்லஹு, ஹஜ் என்பதும் நாம் நம்முடைய வாழ்நாளில் ஹஜ்ஜுக்கு முன்னால் செய்த பாவங்களை போக்குவதற்கு, அழிப்பதற்கு இந்த ஹஜ் என்பது மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது. நாம் இன்னொன்றையும் புரிந்து கொள்கிறோம், யாருடைய பாவங்களை அல்லாஹு தாலா மன்னிக்க நாடுகிறானோ, யாரு யாருடைய பாவங்களை அல்லாஹு தாலா அழிக்க நினைக்கிறானோ அவர்களுக்கு ஹஜ்ஜினுடைய வாய்ப்பை தருகிறான் என்பதாக நாம் இந்த ஹதீஸிலிருந்து புரிந்து கொள்ள முடியும். இன்னும் சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஹஜ்ஜினுடைய அந்த கிரிகைகளை, கடமைகளை நிறைவேற்றி விட்டு வந்த திரும்புகிற அந்த மனிதர் ரஜஅ யௌமின் வலதத்துஹு உம்முஹு, தாயினுடைய வயிற்றிலிருந்தும் பிறந்த பாலகனை போல அவர் சுத்தமானவராக ஆகிறார், பாவங்களை விட்டும் பரிசுத்தமானவராக அவர் ஆகிறார் என்கிற சோபனத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். ஹஜ் என்பது அது அல்லாஹுக்கு மிக முக்கியமான ஒரு அமலாக இருக்கிறது. அது கியாமத் வரைக்கும் நல்லவர்களால். ஏன் இந்த வார்த்தையை நாம் சொல்கிறோம் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜம்ஜம் தண்ணீரை குறித்து பேசுகிற போது இப்படியும் ஒரு வார்த்தை சொல்வார்கள், நல்லவர்கள் இந்த தண்ணீரை அருந்துவார்கள் என்றார்கள். யார் நல்லவர்களாக இருக்கிறார்களோ, யார் பாவங்களை விட்டும் பரிசுத்தப்படுத்தப்பட்டவர்களாக இருக்கிறார்களோ, நல்ல வழியை தேடி நல் பாதையை நோக்கி புறப்படுகிறார்களோ, முயற்சி செய்கிறார்களோ, அவர்களுக்கு அந்த தண்ணீரை அருந்தக்கூடிய வாய்ப்பை, பாக்கியத்தை அல்லாஹ் தருகிறான் என்றார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதுபோல் பாவங்கள் எவைகளின் மூலமாகவெல்லாம் மன்னிக்கப்படுகிறது என்ற ஹதீஸில் வருகிறதோ அதை செய்யக்கூடியவர்கள் நல்லவர்களாக இருக்கிறார்கள் என்பது வெளிப்படையாக நமக்கு தெரிகிற அடையாளமாக இருக்கிறது. இன்னும் சொன்னார்கள், அந்த கூலிகளினுடைய வரிசையில் எத்தனையோ சிறப்புகள் இந்த ஹஜ்ஜுக்கு உண்டு. அந்த ஹஜ்ஜை செய்தவர்களுக்கு ஏராளமான நன்மைகளை தருகிறான். அதனுடைய உயரிய நன்மையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற போது, அல் ஹஜ்ஜுல் மப்ரூரு லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா. ஹஜ்ஜ மப்ரூர் என்பது இருக்கிறது, ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ். நான் இவ்வளோ சிரமப்பட்டு பல்வேறு சிரமங்களை தாண்டி செலவு செய்து ஹஜ்ஜுக்கு போகிறோம். அந்த ஹஜ் என்பது ஏற்கப்பட வேண்டும், அது மிக முக்கியமானது. அது அல்லாஹ்விடத்தில் ஏற்கப்பட வேண்டும் என்கிற துவா அல்லாஹ்விடத்தில் தொடர்ந்து நாம் கேட்க வேண்டிய துவா. இத்தனை சிரமங்களை தாண்டி செய்யப்படுகிற ஹஜ், எத்தனையோ மனிதர்கள் பெரியவர்கள் ஹஜ் செய்திருக்கலாம், அந்த ஹஜ் எல்லாம் நிறைவேற்றப்பட்டதாக இருக்க வேண்டும். அப்படி நிறைவேற்றப்பட்ட ஒரு ஹஜ்ஜை ஒரு மனிதர் செய்தால் அல் ஹஜ்ஜுல் மப்ரூரு, அதற்குண்டான கூலி என்ன என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற போது, சுவனத்தை தவிர வேறு கூலி இல்லை என்றார்கள். சொர்க்கம்தான் அதனுடைய கூலியாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அமலாக, உயர்ந்த அமலாக இந்த ஹஜ்ஜ மப்ரூர், ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ் என்பது இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். அப்படிப்பட்ட அந்த ஹஜ்ஜி ஹஜ்ஜை செய்யக்கூடிய அந்த ஹஜ்ஜினுடைய தகுதியை பெற்றவர்களாக, பொருளாதாரத்திலேயும் மேம்பட்டவர்களாக, உடல் ரீதியான பலத்தையும் பெற்றவர்களாக, அந்த கஅபத்துல்லாவை நோக்கி லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்கிற முழக்கத்தை சொன்னவர்களாக நம்முடைய ஹஜ்ஜினுடைய கடமைகளை நிறைவேற்றக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. நம்மில் யார் யாரெல்லாம் தகுதியானவர்களாக இருக்கிறார்களோ மிக விரைவாக அந்த ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை நிறைவேற்றக்கூடிய கடமையை செய்யக்கூடிய வாய்ப்பையும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. யார் யாரெல்லாம் ஹஜ் செய்திருக்கிறோமோ அவர்களுடைய எல்லோருடைய ஹஜ்ஜையும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.